மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நம்முடைய அரசு தொழில் பயிற்சி நிலையம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இந்த நிதியாண்டு மானிய கோரிக்கையில் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவிப்பில் கிடைத்த ஒன்று. எனவே ஏறத்தாழ சுமார் பத்தொன்பது தொழிற்பயிற்சி நிலையம் தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டதில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் ஒரு தொழிற்பயிற்சி அமையும் அரசின் தொழிற்பயிற்சி நிலையம் அமைவதற்கு அனுமதி தந்திருக்கின்றார்கள். அதற்காக தொகுதி மக்களின் சார்பில், மாவட்ட மக்களின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரசின் அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அந்த பயிற்சி நிலையம் விரைவில் துவங்க இருக்கிற அந்த சூழ்நிலையில் அதற்கான விண்ணப்பங்கள், மாணவ செல்வங்களிடந்து விண்ணப்பங்கள் பெறுவதற்கான நிகழ்வு இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இங்கே அந்த நிகழ்வை துவக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் இன்றைக்கு நம்முடைய சிறப்பான வகுப்புகள் இதில் துவங்க இருக்கிறது, கோர்ஸுகள். அந்த வகையில் அட்வான்ஸ் சிஎன்சி மெஷின் டெக்னீஷியன், அதே போல் manufacturing process control and automation, interior design and decoration என்கிற வகையில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சியானவர்களுக்கான கோர்ஸாக இது துவங்க இருக்கிறது. அதே போல் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தால் அடிப்படை த இன்றைக்கு தகுதி என்கிற வகையில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு ஆடை தயாரித்தல், ட்ரெஸ் மேக்கிங் என்கிற அந்த கோர்ஸும் இன்றைக்கு துவங்கப்பட இருக்கின்றது இங்கே காங்கேயத்தில். எனவே இந்த வட்டாரத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல் இந்த பகுதிக்கு தேவையான முக்கியமான வகுப்புகள், அதாவது கோர்ஸுகள் இங்கே துவங்கப்பட இருப்பது மகிழ்ச்சி. எனவே அதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு கட்டடம் தேர்வு செய்வதற்கு தற்காலிக கட்டடத்தை தேர்வு செய்திருப்போம். எனவே அந்த வகையில் அதில் விரைவில் துவங்கும். அதற்கு பிறகு ஒரு நிரந்தரமான ஒரு கட்டிடம் இங்கே அமைவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும், இடங்கள் தேர்வு செய்யப்படும்.